Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் 1000 ரூபாய் வந்து கொடுக்க போகிறதா வந்து மத்திய அரசாங்கம் வந்து ஒரு சில அறிவிப்பு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த 1000 ரூபாய் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே கிடைக்குமா, இல்லை குறிப்பிட்ட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் கிடைக்குமா, அந்த 1000 ரூபாய் வாங்குறதுக்கு எப்படி வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் முழுமையும் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க வீட்டில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக வந்து ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்களுக்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தயவுசெய்து இந்த வீடியோ வந்து எண்டு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்காலர்ஷிப் மூலியமாக உங்களுக்கு மாதம் மாதம் உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுடைய குழந்தைகளுடைய பேரில் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டே வந்து டேரெக்டாக பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் பண்ணுறாங்க. இந்த ஒரு ஸ்கீமை பார்த்தா இன்றைக்கி நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணிச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய ஒவ்வொரு ஸ்கீமாக இருக்கட்டும், லேட்டஸ்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கட்டும், கவர்மெண்ட் சைட்லேருந்து இருக்கக்கூடிய எந்த ஒரு நோட்டிஃபிகேஷனாக இருக்கட்டும், எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் உங்கள் மொபைல் ஃபோன் மூலியமாக ஈஸியாக நீங்கள் ஃப்ரீயாக வந்து தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்கக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்மை. இந்த ஃபார்மை வந்து எப்படி வந்து ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ எண்டில் சொல்லியிருக்கிறேன். இந்த எப்படி இந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணுங்கிறத வீடியோ எண்டில் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் நம்ம வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபார்மை வந்து ஃபில் பண்ணலாம். இதில் வந்து நோட்டிஃபிகேஷன் எல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து என்ன ஸ்கீம் சொல்லிட்டு முதல்ல கண்டிப்பாக வந்து தெரியணும். ஏன்னா ஒரு ஸ்கீமை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது எந்த மாதிரியான ஸ்கீம் வந்து கொடுக்குறாங்க, இது யார் கொடுக்குறாங்க அப்படின்னா இது வந்து ஒரு மத்திய அரசாங்கம் கொடுக்குறாங்க. சரிங்களா? இது வந்து நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் வந்து உங்கள் ஸ்டூடெண்ட்ஸோ இல்லை நீங்களோ படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இல்லை என் ஸ்கீம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய வருவாய் வழி மற்றும் திறன் படிப்பு தொகை திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த ஒரு ஸ்காலர்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் கிளாஸ் இப்போ வந்து கரண்ட்டாக இந்த 2022-23 வந்து 8ஆம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கீங்க இல்லையா, இவங்க மட்டும்தான் இந்த ஒரு ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த 8ஆம் கிளாஸ் வந்து படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த ஒரு எக்ஸாம் வந்து வைப்பாங்க. இந்த ஸ்கீமுக்கு வந்து எக்ஸாம் வைப்பாங்க. அந்த எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா 9ஆம் கிளாஸ்லேருந்து 12ஆம் கிளாஸ் நீங்கள் வந்து படித்து முடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு மாதம் மாதம் எப்படிங்க 9th 10th 11th 12th 4 வருஷம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் 1000 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேரெக்டாக பேங்க் அக்கௌண்ட்டுக்கே வந்து கிரெடிட் பண்ணுறாங்க. அந்த மாதிரியான ஒரு ஸ்கீமை தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொடுத்துருக்காங்க. 2022-23 கல்வியாண்டிற்கான தமிழக அரசின் அங்கீகாரம் பெற்ற அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் 8ஆம் வகுப்பு மாணவர்கள் 2023 பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி சனிக்கிழமை அன்று நடைபெறவுள்ள தேசிய வருவாய் வழி திறன் திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்விற்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த தேசிய வருவாய் வழி திறன் படிப்பு திட்டத்தின் கீழ் படிப்புத்தொகை தொகை 8ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. உதவித்தொகை வழங்க மாணவர்களுக்கு தெளிவு செய்யும் பொருட்டு NMMS தேர்வு, அந்த எக்ஸாம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தேர்வு தான். அதாவது NMMS அப்படிங்கிற இந்த ஒரு ஸ்கீம் தான் இது, சரிங்களா? தேர்வு அனைத்து வட்டார அளவில் பிளாக் லெவல், அதாவது பிளாக் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு மையங்களை வந்து அலர்ட் பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஜனவரி மாதம் 2023 ஜனவரி 25ஆம் தேதி, அதாவது ரீபப்ளிக் டேக்கு முந்தின நாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க, சரிங்களா? இந்த ஒரு எக்ஸாமினேஷன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணி ஈஸியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணி உள்ளே வந்து போக முடியும். இதுக்கு அப்ளை பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் எப்போ சொல்லியிருக்காங்க அப்படின்னா 20ஆம் தேதி, அதாவது ஜனவரி 20ஆம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. 2023 அடுத்த மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு அப்ளிகேஷன் டேட் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. அதாவது 26 கிறிஸ்மஸ்க்கு மறுநாள், இந்த வருஷம் 2022 டிசம்பருக்கு மறுநாள் 26ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அடுத்த மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு. இதுக்கான official link, notification link, application link எல்லாமே நீங்கள் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் போனீங்கன்னா எல்லாமே நீங்கள் வந்து எங்கேயும் தேட தேவையில்ல, போய் ஈஸியாக வந்து ஃபார்மேட் வந்து டவுன்லோட் பண்ணி படித்து பார்த்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் ஃபில் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும், சரிங்களா? எங்கேயுமே நீங்கள் வந்து லைனில் நிற்கணும், இல்லை நெட் சென்டர் போகணும், ப்ரௌசிங் சென்டர் போகணும், எதுவுமே கிடையாது. வீடியோ முழுசாக பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு வீடியோக்கு கீழே போங்க, எல்லாமே அப்ளிகேஷன் லிங்க்கும் நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துட்டு ஈஸியாக நீங்கள் வந்து ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும், ஆன்லைனில் வந்து பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, நான் வந்து ரொம்ப ஸ்பீடாக சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு ஓகே எனக்கு வந்து புரியல அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் அஃபீஷியலாக போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பைய பொறுமையாக படிச்சு பாருங்கள், சரிங்களா? இப்போ வந்து எப்படி வந்து ஃபில் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அஃபீஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மை. நீங்கள் வந்து தமிழில் இருந்தாலும் ஓகே, இங்கிலீஷில் இருந்தாலும் ஓகே, ஏதாச்சும் ஒன்று மட்டும் எடுத்துக்கோங்க, சரிங்களா? இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் நல்லா தெரியும்னா நீங்கள் இங்கிலீஷில் ஃபில் பண்ணிக்கலாம். இதில் வந்து மேலே தெளிவாகவே கொடுத்துட்டாங்க பாருங்கள். 8ஆம் கிளாஸ், அதாவது 8ஆம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும்தான் இதுக்கு வந்து அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணுறதுக்கு ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபா மட்டும் நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணாலே போதும். மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு விழுகும், சரிங்களா? இந்த இடத்துல பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இப்போ ரீசெண்டாக உங்கள் ஸ்டூடெண்ட் உங்கள் குழந்தைங்க 8ஆம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து இந்த இடத்துல ஒட்டணும். ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் மாணவரின் விவரம் கேட்குறாங்க. இந்த இடத்துல அப்ளிகேண்ட் யார் அப்படின்னா 8ஆம் கிளாஸு இப்போ படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும்தான் இதுக்கு வந்து அப்ளிகேண்ட் ஆவாங்க. அவங்க பெற்றோரோ அவங்களுடைய சிஸ்டர் பிரதரோ யாருமே வந்து அப்ளிகேண்ட் ஆக மாட்டாங்க, சரிங்களா? அதை வந்து கவனமாக நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். அவங்களுடைய பேர், அதாவது டிசி மார்க் ஷீட்லாம் எப்படி பேர் கொடுத்தீங்களோ அந்த மாதிரி பேர், அவங்க ஆனா பெண்ணா, ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ஸும் அப்ளை பண்ணிக்கலாம், லேடிஸும் அப்ளை பண்ணிக்கலாம், சரிங்களா? அவங்களுடைய பிறந்த தேதி, வருடம் எல்லாமே கேட்பாங்க, டேட் ஆஃப் பர்த்து, பயிலும் மொழி, அந்த அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலு கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் படிக்கிறாங்களா இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறாங்களான்னு கேட்குறாங்க. இதில் நீங்கள் தமிழ் மீடியம்னா தமிழில் டிக் பண்ணுங்கள், இங்கிலீஷ்னா இங்கிலீஷை டிக் பண்ணுங்கள். வகுப்பு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஜெண்டர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க, அதை கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் அவங்களோட வசிப்பிடம் கிராமமாக நகரமானு கேட்குறாங்க, அதை கொடுங்க. தேசிய அடையாள அட்டை, அதாவது மாற்றுத்திறனாளி இது ரிலேட்டடாக ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா கொடுங்க. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல டிக் பண்ணிடுங்க.
தகுதி பெற்றோர்களின் குடும்ப வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு பெர் ஆனமாக 3,50,000க்குள்ளே தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக சரிங்களா? இந்த 3,50,000க்குள்ளே இருக்கிற மாதிரியான ஒரு சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோர்கிட்ட வந்து இருக்கிற மாதிரியான ஒரு இன்கம் சர்டிஃபிகேட் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க டக்குன்னு. ஏன்னா நமக்கு டைம் வந்து இன்னும் இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஈஸியெல்லாம் அப்ளை பண்ணாலே டக்குன்னு இன்கம் சர்டிஃபிகேட் வந்து ஒரு வாரத்தில் கிடச்சிருது. மேபி இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இன்கம் சர்டிஃபிகேட்டோ நெகட்டிவ் சர்டிஃபிகேட்டோ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோ உங்களுக்கு வந்து தேவைப்படுது, எனக்கு வெளியில் போயிட்டு அலைய முடியல, இசிஎம்ஐ வந்து பார்த்தீங்கன்னா லைனில் நிற்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம எல்லாமே ஆன்லைன் சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கோம். எங்களை கான்டாக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா மெயில் ஐடி, அஃபிஷியல் லிங்க் எல்லாமே, டெலிகிராம் சேனல் லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணி ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட இன்ஃபர்மேஷனை எங்களுக்கு வந்து மெயில் பண்ணிங்கனாலும் ஈஸியாக உங்களுக்கு வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணி கொடுத்துருவோம். எல்லாமே அக்னாலஜ்மெண்ட் காப்பி லிஸ்ட் எல்லாமே உங்களுக்கு வந்து அப்ரூவல் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு சர்வீஸ் ஆன்லைன் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுடைய ஃப்ரீ டைமில் ஒதுக்கி பண்ணுறோம். உங்களுக்கு மேபி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு முகவரி, உங்களுடைய கரண்ட்டாக எந்த அட்ரஸில் இருக்கீங்களோ அந்த அட்ரஸ் வந்து கொடுங்க. கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் பெற்றோருடைய விவரம் கேட்குறாங்க. உங்களுடைய தந்தையின் பெயர், தாயின் பெயர், அவங்க என்ன படிச்சிருக்காங்க, அவங்க என்ன தொழில் பண்ணுறாங்க, பெற்றோரின் ஆண்டு வருமானம் வந்து எவ்வளோ அப்படிங்கிறத கேட்குறாங்க. சரிங்களா? வேறு ஏதாவது குடும்ப உறுப்பினர் எண்ணிக்கை டோட்டலாக வந்து 5 பேர் இருக்காங்கன்னா 5 பேர் கொடுங்க. சகோதரர் உங்களுக்கு சிஸ்டர் பிரதர் யாராவது இருக்கிறாங்க, அப்ளிகேண்ட்டுக்கு சிஸ்டர் பிரதர் யாராவது இருக்காங்கன்னா அதை வந்து கொடுங்க. ஃபோன் நம்பர் கொடுங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட்டு கார்டியன் யாராவது உங்களுடைய சிக்னேச்சரை போடுங்க. இந்த இடத்துல மாணவருடைய சிக்னேச்சர் போடுங்க. இதெல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்றைக்குமே ஒவ்வொரு விஷயத்தை நம்ம பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா 2 காப்பி எடுத்துக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் நோட்டிஃபிகேஷன் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருந்தேன். அதை வந்து பார்த்தீங்கன்னா 2 காப்பி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பிரிண்ட் அவுட் வந்து 2 போட்டு வச்சுக்கோங்க. மேபி இதை நீங்கள் ஃபில் பண்ணும்போது மிஸ்டேக் ஆயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் நீங்கள் அலைய போகணும் இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஸ்மார்ட் ஒர்க்காக பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டென்ஷன் இல்லாமல் வந்து இருக்க முடியும். அதனால் 2 காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபில் பண்ண நல்லா தெளிவாக வந்து ஃபில் பண்ணுங்கள். ஃபில் பண்ணி நீங்கள் எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்களோ அந்த 8ஆம் கிளாஸ் மாணவர் வந்து எந்த ஸ்கூலில் படிக்கிறாங்களோ அந்த ஸ்கூலில் ஹெச்எம் இருப்பாங்க இல்லையா, ஹெட் மாஸ்டர், அவங்க கிட்ட இந்த ஃபார்மை கொடுத்தீங்கனாலே போதும். 50 ரூபா கொடுத்தீங்கனாலே அவங்க எல்லாமே பார்த்துக்குருவாங்க. நீங்கள் எங்கேயுமே எந்த ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கோ இல்லை லைனில் நிற்கணும் க்யூவில் நிற்கணும் எங்கேயுமே கிடையாது. அவங்க சைன் பண்ணி அவங்க பார்த்துக்குருவாங்க. வேறு எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பண்ண தேவையில்லை. இது அப்படியே அவங்க வந்து ஆன்லைனில் அப்டேட் பண்ணி அதுக்கான ஹால் டிக்கெட் எல்லாமே வந்து அவங்களே அப்டேட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? இதை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட்ல வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களை ரிப்ளை பண்ணுறேன். இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம் நண்பா. All the best, God bless you.